Dear teachers, good evening. P G T R B Physical Education எக்ஸாமுக்காக எமது புதிய வெளியீடான Unit ten Modern Trends in Physical Education and Sports புத்தகத்தில் வியரபிள் ஃபிட்னஸ் ட்ராக்கர்ஸ் பாடத்தில் கேள்விகளை படிக்கலாம். First question, what is the primary function of a wearable fitness tracker? Wearable fitness ட்ராக்கரின் முதன்மையான செயல்பாடு என்ன? Answer, monitor and record physical activity. ஓகேவா? உடல் செயல்பாடுகளை கண்காணிப்பதும் பதிவு செய்வதும் ஆகும். Okay, then which is a common sensor in fitness trackers? Which is a common sensor in fitness trackers? Fitness trackers in common sensor என்ன? பொதுவான சென்சார் என்ன? கைரோஸ்கோப். ஓகேவா? கைரோஸ்கோப் தான் common sensor of fitness tracker. Okay, then what is the term step count refer to in fitness trackers? What does the term step count refer to in fitness trackers? Fitness trackers step count என்பது எதனை குறிக்கிறது? Answer, number of walking steps taken. ஓகேவா? Number of walking steps taken. நடக்கும்போது எடுத்து வைக்கக்கூடிய அடிகளின் எண்ணிக்கையை குறிப்பிடுவது தான் இந்த ஸ்டெப் கவுண்ட் ஆகும். Okay, then what are the limitations of wearable fitness trackers? Wearable fitness trackers எல்லைகள் என்னென்ன? Battery life, tracking data, wearing comfort, accuracy variability. These are the limitations of wearable fitness trackers. என்னென்ன wearable fitness trackers எல்லைகள் என்னென்ன? பேட்டரி லைஃப் அல்லவா? பேட்டரி முடிஞ்சு போச்சுன்னா ஃபிட்னஸ் ட்ராக்கரில் நாம் எதுவும் செய்ய இயலாது அல்லவா? புதிதாக பேட்டரி வாங்கி போட வேண்டும். தென் ட்ராக்கிங் டேட்டா, அதே போன்று டேட்டாஸ் ட்ராக் பண்ணக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் மிஸ் ஆகிட்டுனா மீண்டும் நாம் புதிதாகத்தான் டேட்டாஸை கலெக்ட் பண்ண வேண்டும் அல்லவா? ட்ராக் பண்ண வேண்டும். அதன் பின்பு டேட்டாவை கலெக்ட் டேட்டாவை நாம் பதிவு செய்ய வேண்டும், ரெக்கார்ட் பண்ண வேண்டும். ஓகேவா? தென் வியரிங் கம்ஃபர்ட், கம்ஃபர்ட்டாக அந்த ஃபிட்னஸ் ட்ராக்கரை நாம் அணியவில்லை என்றாலும் நாம் ஃபிட்னஸை கண்காணிக்க இயலாமல் போய்விடும் அல்லவா? தென் அக்ரஸி வேரியபிலிட்டி, துல்லியமாக மாறுபாடுகளை நாம் கண்டுபிடிக்க இயலாவிட்டாலும் ஃபிட்னஸ் ட்ராக்கர் ட்ராக்கரால் பயன் எதுவும் கிடையாது. ஓகேவா? These are the limitations of wearable fitness trackers. என்னென்ன? Battery life, tracking data, wearing comfort and accuracy variability. ஓகேவா? Then next question, Which company makes the Apple Watch? Which company makes the Apple Watch? Apple வாட்சை தயார் பண்ணக்கூடிய கம்பெனி எது? Answer Apple Inc. ஓகேவா? ஆப்பிள் இங்க் தான் என்னது ஆப்பிள் வாட்சை தயார் பண்ணக்கூடிய கம்பெனி ஆகும். Then which which can a fitness tracker measure? Which can a fitness tracker measure? Fitness ட்ராக்கரால் எவற்றையெல்லாம் அளவிட முடியும் என்றால் heart rate, blood pressure and steps taken. ஓகேவா? இதய துடிப்பையும் பிளட் ப்ரெஷரையும் அதே போன்று எத்தனை அடிகள் எடுத்து வைக்கின்றனர் என்பதையும் அளவிட இயலும். ஓகேவா? Then next question, sleep tracking typically measure monitors. Sleep tracking typically monitors. Sleep tracking எவற்றையெல்லாம் கண்காணிக்கின்றது? ஸ்லீப் ட்ராக்கிங் எவற்றையெல்லாம் கண்காணிக்கிறது? ஆன்சர் R E M cycle, sleep duration and sleep quality. ஓகேவா? R E M சுழற்சியையும் தூக்கத்தின் கால அளவையும் தூக்கத்தினுடைய தகுதியையும் கண்காணிப்பது தான் இந்த ஸ்லீப் ட்ராக்கிங் ஆகும். ஓகேவா? Then which which connectivity feature allows data sync between a fitness tracker and a smartphone? Which connectivity feature allows that sync between a fitness tracker and a smartphone? எந்த இணைப்பு அம்சம் ஃபிட்னஸ் ட்ராக்கருக்கும் ஸ்மார்ட் போனுக்கும் இடையே டேட்டா ஒத்திசைவை அனுமதிக்கிறது? எந்த இணைப்பு அம்சமானது ஃபிட்னஸ் ட்ராக்கருக்கும் ஸ்மார்ட் போனுக்கும் இடையில் டேட்டா ஒத்திசைவை அனுமதிக்கிறது? ஆன்சர் ப்ளூடூத் அல்லவா? ஸ்மார்ட் போனுக்கும் ஃபிட்னஸ் ட்ராக்குக்கும் இடையே ஒத்திசைவை டேட்டா ஒத்திசைவை அனுமதிப்பது எதுவென்றால் இந்த ப்ளூடூத் ஆகும். Okay, then G P S is a fitness tracker is mainly used to. G P S is mainly used to. G P S is a fitness tracker அல்லவா? Mainly used to என்ன? Answer record location and distance during outdoors activities. ஓகேவா? Record location and distance during outdoor activities. லொகேஷனை பதிவு செய்வதும் நாம் ஸ்போர்ட்ஸ் அல்லது எனி ஆக்டிவிட்டிஸ் நடைபெறக்கூடிய இடங்களில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த ஆக்டிவிட்டிஸ் நடைபெறுகின்றது என்பதையும் கண்காணிப்பது தான் என்ன இந்த ஜிபிஎஸ் ஆகும். ஓகே, தென் அடுத்த கேள்வி என்னவென்றால், caloric tracking is wearable is based on. Caloric caloric tracking in wearable is based on. Caloric tracking in wearable is based on. Caloric fitness track ஆனது எதனை அடிப்படையாக கொண்டது? Caloric tracking is based on movement அல்லவா? Movement and heart rate. மூமெண்ட்டையும் உடலுடைய இயக்கத்தையும் இதய துடிப்பையும் அடிப்படையாக கொண்டது தான் கலோரிக் ட்ராக்கிங் ஆகும். Okay, then next question, Fitbit was acquired by which major tech company? Fitbit was acquired by which major tech company? Fitbit என்பது எந்த முதன்மையான டெக்னாலஜி கம்பெனியின் கீழ் செயல்படுகின்றது? கூகுள் அல்லவா? கூகுளின் கீழ் கூகுளின் கீழ் கீழ் செயல்படுவது தான் ஃபிட்பிட் ஆகும். ஓகேவா? ஃபிட்பிட் என்பது கூகுள் என்ற முன்னணி நிறுவன நிறுவனத்தின் கீழ் செயல்படுவது ஆகும். ஓகேவா? ஓகே, கூகுளின் கீழ் செயல்படுவது தான் ஃபிட்பிட் ஆகும். Okay, then some fitness tracker brands are, என்னென்ன ஃபிட்னஸ் ட்ராக்கர் பிராண்ட்ஸ் உண்டு என்றால் சிலவற்றை நாம் பார்க்கலாம். இங்கே கார்மின், ஜியோமி அண்ட் போலார், அதே போல் ஃபிட்பிட், இவற்றையெல்லாம் இவையெல்லாம் தான் என்ன ஃபிட்னஸ் ட்ராக் பிராண்ட்ஸ் ஆகும். ஓகேவா? ஃபிட்பிட், கார்மின், ஜியோமி, போலார் இவை எல்லாமே வியரபிள் ஃபிட்னஸ் ட்ராக் பிராண்ட்ஸ் ஆகும். ஓகேவா? Then the M I brand, the M I Band series, the M I Band series is manufactured by M I Band series. M I Band சீரிஸை தயாரிக்கக்கூடிய தயார் பண்ணக்கூடிய நிறுவனம் இது ஜியோமி அல்லவா? எம்ஐ பிராண்ட் சீரிஸ் என்பது எதனுடைய படைப்பாகும்? ஜியோமினுடைய படைப்பு தான் என்ன எம்ஐ பேண்ட் சீரிஸ் ஆகும். Okay, then next question, which fitness tracker is most acquired with athletes and sports professions? Which fitness tracker is acquired most Which fitness tracker is most associated with athlete and sports professions? எந்த ஃபிட்னஸ் ட்ராக்கர் அத்லட் மற்றும் ஸ்போர்ட்ஸ் ப்ரொஃபஷன்ஸோடு மிகவும் தொடர்புடையதாகும்? Which fitness tracker is most associated with athletes and sports professions? Answer Whoop. ஓகேவா? ஹூப் என்ற ஃபிட்னஸ் ட்ராக்கர் தான் அத்லட்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் ப்ரொஃபஷன்ஸோடு மோஸ்ட் அசோசியேட்டடாக உள்ளது அல்லவா, மிகவும் தொடர்புடையதாக உள்ளது. Okay, then next question, which smartphone integrates fitness tracking and E C G features? Which smartphone integrates fitness tracking and E C G features? எந்த ஸ்மார்ட் போன் எந்த ஸ்மார்ட் போன் ஃபிட்னஸ் ட்ராக்கிங் மற்றும் இசிஜி அம்சங்களை ஒருங்கிணைக்கின்றது? எந்த ஸ்மார்ட் போன் ஃபிட்னஸ் ட்ராக்கிங் மற்றும் இசிஜி அம்சங்களை ஒருங்கிணைக்கின்றது என்றால் ஆன்சர் ஆப்பிள் வாட்ச் சீரிஸ். ஓகேவா? ஃபிட்னஸ் ட்ராக்கையும் இசிஜியையும் இசிஜியையும் இன்டகிரேட் பண்ணுவது எதுவென்றால், ஒருங்கிணைப்பது எதுவென்றால் ஆப்பிள் வாட்ச் சீரிஸ். ஓகேவா? ஓகேவா? ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் ஆனது ஃபிட்னஸ் ட்ராக்கையும் இசிஜியையும் இன்டகிரேட் பண்ணுகின்றது அல்லவா, ஒருங்கிணைக்கின்றது. ஓகேவா? ஓகே, தொடர்ந்து நாம் இந்த வியரபிள் ஃபிட்னஸ் ட்ராக்கர்ஸ் பாடத்தில் கேள்விகளை படிக்கலாம். நன்றி.